தெள்ளார் ஊராட்சியில் திமுக கிழக்கு மேற்கு மத்திய ஒன்றிய செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஊராட்சியில் திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் கிழக்கு மேற்கு மத்திய ஒன்றிய செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தலைமையில் நடைபெற்றது. அவைத் தலைவர்கள் பழனிசாமி, பாலகிருஷ்ணன், ஏகாம்பரம், பொதுக்குழு உறுப்பினர் ராமு, மாவட்ட தொண்டரணி கோபிநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர்கள் டி. டி. ராதா, ப. இளங்கோவன், சுந்தரேசன் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளரும் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம். எஸ். தரணிவேந்தன் சிறப்புரையாற்றியதாவது: திமுகவை எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. ஏனென்றால் திமுக கிளை செயலாளர்கள், பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்கள் மன உறுதி கொண்டவர்கள். திமுகவின் கிளை செயலாளருக்கு இணைதான் மற்ற கட்சியின் ஒன்றிய செயலாளர்கள் என்று பேசினார். நிகழ்ச்சியில் சு. காட்டேரி கார்த்திகேயன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் விஜயகுமார், தெள்ளார் செயலாளர் காமராஜ், நிர்வாகிகள் மடம் ரவி, ராமலிங்கம், பாரதி ராஜா, மடம் பிரபாகரன், சுற்றுச்சூழலணி மாவட்ட துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி உள்பட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.